ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு கிரு மாடு, சூப்பர் மாடு கொண்டு வந்து, கிரு கிராஸ் தலைத்து மாடு தானோ?
நல்லதுதான்.
தலையித்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கயா? காலக்கண்ணு. ரைட்டு. மாடு கறவை இருக்க மாட்டல?
ஒரு 5 5 இருக்கும்.
5 5 10 லிட்டர் பால் இருக்கும். ஒரு 8க்கு தப்பு வராதுண்ணே. சரி, விலை எவ்வளவு சொல்லுங்கய்யா?
தப்பு இருக்கும். 40 ரூபா சொன்னோம்.
40,000 சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்கீங்கயா?
வேலையும் 34 வரைக்கும்.
34 வரை கேள்வி. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
36னா விட்டுருவோம்.
36னா விட்டுருவிய. ஒரு 6,000 ஆயிரத்துக்கு தான் நிக்கு மாடு. போன வாரத்துல நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இல்ல கிரு மாடுனாலே கொஞ்சம் 8 வரைக்கும் சொல்லுவாங்களே.
நல்லா குணம் நல்லா இருக்குது.
சாதுவான மாடு தானே? யாருனாலும் பால் கறக்கலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனையும் இல்ல.
எந்த புளியங்குடி.
நீ எந்த ஊர் வியாபாரி? புளியங்குடி வியாபாரி. சரி, ஓகே ஓகே ஓகே. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ரெண்டு ஜோடி காளை வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
இந்த காளை போய் சொல்லுங்க, இது பல்லு எப்படி என்ன யாது?
இது பல்லு 2 பல்லு, இது பல்லு 4 பல்லு.
ரெண்டு பல்லு, அது 4 பல்லு ஜோடி, இது 2 பல்லு ஜோடி அப்படிதானே?
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொல்றீங்க?
விலை 90,000 சொல்லுவோம்.
90,000 சொல்லுங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
எல்லாம் வந்து அனுசரிச்சு விடலாம்.
அனுசரிச்சு விடலாம்.
ஆமா.
சரி, ஓகே. வேலைக்கு நல்லா பழகியாச்சா?
எல்லா வேலைக்கும் போகும்.
எல்லா வேலைக்கு எது ரைட் எது லெஃப்ட் எப்படி நிக்கு அப்படிதானே?
எப்படி நிற்க அப்படிதான்.
இது எப்படி சொல்லுவீங்க என்ன அது பிரதர்?
ஆமா.
இது எவ்வளவு சொல்லுவீங்க விலை?
அதேதான் 95.
95. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
90னா விடலாம்.
90னா விடலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
பருத்திப்பாடு, சிரியந்தூர்.
பருத்திப்பாடு வியாபாரி. சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு மாடுண்ணே.
ரெண்டு மாடு, ரெண்டுமே கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இது சூப்பர் மாடு, நல்லா நம்ம ஏரியா ஏத்த மாடு.
நாலு பல்லு தான்.
4 பல்லு. கண்ணு காலங்கன்னா என்ன?
கொட்டகண்ணு.
பெட்டை கண்ணு. கிரில காசு விழுந்துருக்குண்ணே.
ஆமா.
சரி, கறவை சொல்லிருக்கான மாட்டேன்?
கறவை 4 நாள் சொல்லியிருக்காங்க.
4 நாள் 8 லிட்டர் பால் சொல்லிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
நமக்கு ஒரு 6 தப்பு வராது. 6 இருக்கும்.
6 கன்ஃபார்மா இருக்கும். சொன்ன வேலை எவ்வளோண்ணே?
சொன்னு 40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொன்னாங்க. முடிச்சது 37.
37.
அதுக்கு மேல குறைக்க முடியலண்ணே. இந்த மாதிரி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இது 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் வச்சுக்கலாம். நம்ம காட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணே. காட்டு மேய்ச்சல சூப்பரா இருக்கும்.
தன்காட்டு மாட்டலாம். தன்காட்டு மாட்டலாம்.
எத்தனை பேர் நல்லா இருக்கும் நானே? சரி, இந்த மாதிரி எவ்வளவு வாங்கிருக்கியோ?
இது 29ண்ணே.
29. இது ஈத்து இருக்கும் நம்ம மாடு. ஒரு 6,000க்குமா?
3000.
3,000 மாடா இருக்கும். இது காலக்கண்ணோ?
ஆமாம், காலை கறவை 4 நாள் இருக்கும்.
கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவனே? கறவை 4 நாள் சொல்லியிருக்காவ.
ஆமாம், இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆனா கன்ஃபார்மா 4 நாள் இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். சரி, என்ன தீவனம் குடுக்கீங்கண்ணே மாட்டுக்கு வீட்டுல?
நமக்கு தவிடு, குச்சி புண்ணாக்கு, கறவை நல்லா இருக்கும்.
குச்சி புண்ணாக்கு. இது நல்லா கறவை நல்லா இருக்குண்ணே. பசி என்ன குடிப்பியே?
நமக்கு சோளத்தட்டை, அந்த குச்சி புல்லு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட 10 மாடு
10 மாடு. ஃபுல்லா மேய்ச்சல் முறையா?
மேய்ச்சல்.
ஃபுல் மேய்ச்சல் முறை தான். ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அந்த மாதிரில?
நமக்கு 50 ரூபா.
50 ரூபா. டேரக்டா குடிக்கீங்களா இல்ல?
இல்லை, சொசைட்டி கொடுத்து 40 ரூபா, வீட்டில் போய் வீட்டு பால் 50 ரூபா.
50 ரூபாய்க்கு குடிக்க. ஃபுல்லா சோள மாடு தான் கிலோ.
ரெண்டுமே. ஆஹா, கரும்பூர் எல்லாமே கிடையாது.
கரும்போரு கரும்போரு நல்லா இருக்கா? சோள மாடு நல்லா இருக்கானே?
எவ்வளோ மாடு தான் நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும்.
செட் ஆகண்ணே. கரும்போரு வெயில் என்னண்ணே தாங்க மாட்டேங்கிறேன்.
ஆமாம், நம்ம வீட்டில் பிறந்த பாட்டு கிடக்கும்.
சரி, பிரச்சனை இல்ல. சரி சரி, ஓகே ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க?
பணம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? இந்த மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கி கொடுத்துருக்கு, வாங்கி.
வாங்கி எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது நம்ம தருவை.
பருவைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம தன்காட்டு மாடு தானே?
இல்ல, இரு பிளாட்.
இரு பிளாட்டு. இந்த மாடோட நிறம் என்ன நிறம் சொல்லுங்க பாப்போம் கரெக்டா.
மாடு கரும் பிள்ளை, கரும் பிள்ளை.
கரும் பிள்ளை, பிள்ளை நிறமான மாடு.
ஆமா, பிள்ளை மரம் 3000 மாடு.
3,000 மாடு.
ஆமா, கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு பெட்டை கண்ணு. வாங்கிட்டு போறோம். அது இனி 2 மாசம் இருக்கு.
2 மாசம் இருக்கும் இனி. ஆமா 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 ஆமா.
அதிர்ஷ்டம் தான் வாங்கிட்டு போறோம் உங்களுக்கு.
மாடு நல்லா.
சரி, கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
கறவை அவன் 10 லிட்டர் கறக்கும்னா என் கணக்கு வந்து ஒரு 4 3 7 லிட்டரு கறக்கும்.
4 3 7 லிட்டர் பால் இருக்கும். சொன்ன விலை எவ்வளவு?
40 ரூபா.
40,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய? நீங்க வியாபாரத்துல பெரிய ஆள்ல, சின்ன ஆளு.
பெரிய ஆள்லாம் கிடையாது, சின்ன ஆள்னு சொல்லுங்க. பெரிய ஆள்லாம்
எப்படி எப்படி எவ்வளவு கணிச்சிய?
என்னுடைய கணிப்பு அதான். மாடு 30 33 ரூபான்னு வாங்கணும்னு நினைச்சேன். அதே ரேட்டுக்கு வாங்கிட்டோம்.
33 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, 33 சும்மா சந்தோஷமா வாங்கி.
சம்சாரிக்கு சந்தோஷமா வாங்கி கொடுத்துருக்கீங்க. சந்தோஷமா வாங்கினா அவங்க சந்தோஷமா போறாங்க.
ஆமா, எனக்கு சீதப்பூர் பக்கம் செருக்கங்குறிச்சி.
நமக்கு எந்த ஊரு?
வியாபாரம் உண்டு. ஆட்டு வியாபாரம், மாட்டு வியாபாரம், திருமண தகவல் மையம், ரியல் எஸ்டேட்டு எல்லாமே உண்டு.
எல்லாமே உண்டு. எல்லாமே உண்டு. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் மாடு அப்படிதானே?
ஆமா.
நல்ல பெருங்குட்டான மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல கருங்காம்பு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆமா, கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்கும்?
மாடு 4000.
4000 மாடா இருக்கும். கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ரெண்டு வேளையும் சேர்ந்து 15 லிட்டர் பால் உறுதியா கேரண்டி சொல்லிட்டான்.
15 உறுதியா கேரண்டி கொடுத்து கொடுத்து சொல்லிடலானே. நரமட்டமா நல்லா இருக்க.
ஆமா,
விலை எவ்வளவு? 45,000 சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
40னா விடலாம்.
40லாம் விடலாம். உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
9384122265.
கரெக்டா உங்க முகவரி கரெக்டா சொல்லுங்க.
டவுன் பாட்டப்பத்து ஷேக்குன்னு சொன்னா போதும்.
ஷேக்குன்னு சொன்னா போதும். ஷேக் வியாபாரின்னு சொன்னா போதும்.
ஆமா, இங்கேருந்து அங்க போயிட்டுனா வரலாம், அங்கேருந்து இங்கே வரலாம்.
சரி ஓகே ஓகே, ஒண்ணுமே செய்யாது. சரி ஓகே, நன்றி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஒரு கைப்பால் மாடு, ஜெர்சி மாடு வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா ஆமா ஆமா.
பால் கொம்பா?
ஆ, பாலுக்கு வெள்ளை கொம்பு.
பால் வெள்ளை கொம்பு. ஆனா கைப்பால் மாடா?
ஆ, கைப்பால் மாடு.
கைப்பால். கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
தூத்துக்குடி போகுது. அவங்க 5 நாள் சொன்னாங்க.
5 நாள் சொன்னாங்க.
எனக்கு ஒரு 3.5 3.5 இருக்கான்னு பாத்துக்கோங்க.
3.5 3.5 கன்ஃபார்மா இருக்கும்.
ஆமா ஆமா.
சொன்ன விலை எவ்வளோண்ணே?
சொன்ன விலை 45.
சொன்ன விலை 45.
ஆமா.
வேண விலை எவ்வளோ?
36.
36.
ஆமா.
இளஞ்சனா இருக்கானா? இருக்குமாண்ணே?
இழந்தல உறுதியா சொன்னாங்க.
வா, இருந்தா நமக்கு ரொம்ப லாபம்.
இருந்தா நமக்கு யோகம்.
எந்திரு போதுண்ணே?
ஆமா ஆமா ஆமா. ஆ, தூத்துக்குடி மாவட்டம் தருவ குழம்பு.
எந்திரு போகுது? தருவை குழம்பு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
ஆமா, ஒரு 6 மாடு கிடக்கு.
6 மாடு. ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளோண்ணே?
60 ரூபாய்க்கு.
60 ரூபாய்க்கு விற்கும்.
ஆமா, இருக்கு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கணும்.
சரி ஓகே, மாடல் லாபம் இருக்கு, பார்க்கணும்.
ஆமா ஆமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நாட்டு மாட்டுல கிராஸ் ஆன மாடு, விரிகொம்பு மாடு அப்படிதானே?
ஆமாம், வெரி மாடு.
விரிகொம்பு மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாலையண்டு 15 நாள் இருக்கும்.
15 நாள் ஆகுது.
15 நாள் இருக்கும் காலங்கண்ணு.
காலக்கண்ணு ஈனி இருக்கு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
கறவை வந்து அவங்க 8 சொன்னாங்க. 8 இருக்காட்டாலும் 7 6 இருக்கும் உறுதியா.
7 6 கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், கன்ஃபார்மாக இருக்கும். நம்ம வீட்டு கிராஸ்.
நல்ல நாட்டு மாட்டுல கிராஸ் இது. இது வந்து ஜெர்சி எதுவுமே மிக்ஸ் ஆகல.
இல்லை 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 சரி.
சரி ஓகே. மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்கும்?
இது எப்படியும் 3 4க்குள்ள இருக்கும்.
3 4க்குள்ள இருக்கும்.
பால் நல்லா கெட்டியா இருக்கு.
பால் நல்லா இருக்குண்ணா. பால் தரமா இருக்கும். பால் தான் நமக்கு முக்கியம்.
பால் தரணும், அதான் முக்கியம்.
வீட்டு பாலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டு பால் தான்.
சொன்ன விலை எவ்வளோண்ணே?
சொன்ன வேலை அவங்க 35 சொன்னாங்க.
35. நான் எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
கடைசியாக 30ன்னு முடித்தோம்.
30ன்னு முடிச்சேன். எந்த ஊர் போகிறேன்?
இது வந்து குளத்தூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ் தான், விருசம்பட்டின்னு.
சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2 மாடு இருக்கு.
வீட்டுல 2 மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
2 மாடு இருக்கு, ஒன்று கொடுத்தாச்சு.
ஆ,
அது ஒன்று சென்னையாத்தான் இருக்கு. அதனால மாடு வேணுங்கிறக்காண்டி, பால் வேணுங்கிறக்காண்டி வாங்கி.
வரும்போது நாட்டு மாடு வாங்கினாச்சும் வந்துலோ?
இல்லை, ஆமாம், போன சந்தைக்கு வந்தேன்.
ஆ
இந்த மாதிரி சீரில் மாடு இல்லை, எல்லாமே அதிக ஜாதி மாடுகளாக இருந்துச்சு.
ஆ,
அதனால இது இந்த தடவை கொஞ்சம் பிடிச்சிச்சு, வாங்கியாச்சு.
பிடிச்சி இதை வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
ஹெச்எப் தான்.
அச்சப் மாடு சுத்தமான கருப்பு தான்.
ஆமா, கருப்பு இல்லையா, வெள்ளை கிடக்கியா?
மடியில மட்டும் தான் வெள்ளை இருக்கு. வெள்ளை கிடக்கிறேன்.
ஆமா ஆமா, தலையத்து கிடையாது தான்,
மாடு எத்தனை மாடா இருக்கும்? தலைத்து கிடாரி. ஓகே, கைப்பால் மாடு தான், கண்ணு கிடையாது.
கண்ணு கிடையாது.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் 2 பேரும் 9 சொன்னாங்க, 4 நாள் 8 தப்பு இருக்காம இருக்கும்.
8 தப்பு இருக்காது.
நீங்க உங்க வீட்டுல பாத்தீங்களா? கறந்து பாக்கல.
நம்ம பார்க்கல.
அவங்க சொன்னதான் நீங்க சொல்லுதீங்க.
சந்தை நேற்று அன்னைக்கு முடிஞ்சு வாங்கிட்டு வந்தாச்சு.
வாங்கிட்டு வந்தாச்சு. எவ்வளவு விலை சொல்லுதீங்க?
25 ரூபா சொன்னேன்.
25 ரூபா சொல்லுது. எது வரை கேள்வி இருக்கு?
17, 18.
17, 18 இருக்கு. எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
வாங்கினதே 23 ரூபா.
வாங்கினது 23.
சந்தை கொஞ்சம் விலை இல்லாம இருக்கு.
ஓ, முதல்ல வந்தாலும் கூட கொடுத்துடலாம்.
முதல்ல இருந்தாலும் 1000 குறைஞ்சாலும் பரவாயில்ல,
பரவாயில்ல, கொடுத்துடலாம். எந்த வியாபாரி?
நம்ம திசை வியாபாரி.
திசைவேலை வியாபாரி. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. தம்பி, மோட்டி டைப்பான மாடு.
ஆமாண்ணே.
கண்ணு என்ன கண்ணு கண்ணுக்கா?
ஆமாம், காளைக்கண்ணு.
காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குமுக்கா?
ஒரு 15 நாள் இருக்கும்.
15 நாள். கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
4 நாள் 8 லிட்டருக்கு தப்பு இருக்காது.
ஒரு 7க்கு தப்பு வராது கன்ஃபார்ம்.
ஆமாம், 30,000 சொல்லுவோம்.
எவ்வளவு விலை சொல்லுதே? 30,000. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு 25,000 விடலாம்.
25,000 விட்டுறலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கோவில்பட்டி.
கோவில்பட்டி. நம்பர் சொல்லு பாப்போம்.
96 26 24 19 38.
கோவில்பட்டி வந்து அந்த மாடு வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே தம்பி.
வணக்கம்ண்ணே.
ஆனா எந்த இருந்து வரீங்கண்ணே?
எங்கள் சொந்த ஊர் அனந்தனக்குறிச்சி.
சரி ஓகே. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
கண்ணு மாடு. கண்ணு கண்ணு என்ன கண்ணு? காலங்கண்ணா?
அக்கடை காலங்கன்னு.
கண்ணு காலக்கண்ணு. மாடெல்லாம் அருமையான மாடு தான் உங்களுக்கு. தன்காட்டு மாடு.
ஆமாண்ணே.
மாடு தலைத்தனம் தலைத்தான்.
ஆமாம், தலையத்துண்ணே.
கறவை எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க?
கடை 4 இருக்கு.
4.5 4 4 சொல்லியிருக்காங்களோ?
நான் 4 லிட்ரு.
8 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளோ இருக்கும்?
3. ஆ சரி.
3 3 6 லிட்டர் பால் இருக்கும். விலை சொன்ன விலை எவ்வளோ?
அவங்க சொன்ன வந்து 30 ரூபா சொன்னாங்க.
30. எவ்வளவு முடிச்சிருக்கியா?
நான் முடிஞ்சு 25.
31 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நீங்க சம்சாரி தான்.
ஆமாம், வீட்டில் 5 மாடு வச்சிருக்கேன்.
வீட்டுல எந்த மாடு வச்சிருக்கியோ? 5 மாடு. ஜெர்சி மாடு வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், ஜெர்சி மாடு இந்த இது மாதிரி மாடு தான்.
ஜெர்சி மாடு தான் விரும்புவேனே. இந்த மாதிரி மாடு தான், இரு பிளாட் மாடு தான் வாங்கி எப்போதும்.
நாட்டு இரு இரு இரு
சரி ஓகே. எந்திரு போகுது?
இது ஆந்தனங்குறிச்சி.
சரி ஓகே, நன்றி நன்றி. வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
சரி, நீங்க 3 மாடு கையில வச்சிருக்கீங்க, மீதி எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு. 10க்கு 7 வித்தாச்சு.
சரி, எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த மாடை போய் சொல்லுங்க. இந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 2000 மாடு.
ரெண்டாயிரத்து மாடு. கறவையில இருக்க மாட்டா?
கறவை 2 பேரும் 4 நாள் இருக்கும்.
4 நாள் இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதிய?
விலை 33 சொல்லுது.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
கடைசி முடிவா 28 கொடுத்துடலாம்.
28 கொடுத்துடலாம். கேள்வி எது வர இருக்கு?
கேளு 25 கேட்காங்க.
25 தான் கேட்காங்க. இந்த மாடு
இது 32.
32. எவ்வளவு கறவை எவ்வளவு இருக்கு?
கறவை 7 லிட்டர் வரும்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வயல முடிவா 27 விட்டுடலாம்.
27லாம் விட்டுறலாம். நல்ல குணம்லாம் நல்ல மாடு.
நல்ல குணம், அருமை குணம்.
சரி, இந்த மாடு 32.
இது 32 சொல்லுது.
கறவை எவ்வளவு இருக்கு?
கறவை 9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் வரும். இது எவ்வளவு விலை சொல்லுதிய? ஃபைனலா எவ்வளவு விடலாம்?
இது ஃபைனலா 28 விட்டுடலாம்.
நீங்க நம்ம எந்த வியாபாரி?
நமக்கு சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயில் வியாபாரி.
ஆமா, வாங்கிக்கலாம்.
சங்கரன் தான் மாடு வாங்கிக்கலாம். சரிங்க, நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நீங்க எத்தனை மாடு கையில வச்சிருக்கியா?
3
3 மாடு. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
ஒரு ஆட்டு வந்துச்சு.
இல்ல ஒரு மாதிரி கொடுத்தாச்சு. இந்த ஃபர்ஸ்ட் மாடை போய் சொல்லுங்க.
கொடுத்தாச்சு.
கைப்பால் மாடா?
கைப்பழம்.
கறவையில இருக்கும்?
தரம் ஒரு 6 வரும்.
6. எவ்வளவு எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஃபைனல் 23 விட்டுறலாம். ஆவரேஜ் 20 கட்ட விட்டுற வேண்டியான்.
23னா விட்டுற வேண்டியதான். கொடுத்து அந்த ரெண்டாவது மாடு ஒவ்வொரு மாடும் எல்லாமே ரேட் கம்மியா தான் இருக்கிறேன் இன்னைக்கு.
3 தான் ஒவ்வொரு மாடும். ஆமா, இன்னைக்கு ஒண்ணும் ரொம்ப மோசம் தான், ரொம்ப மோசம்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? ரொம்ப மோசமா தான் இருக்கிறேன்.
ஆமா, விலை இல்ல, அரிசியில இல்ல.
விலையே இல்லையோ? இது தன்காட்டு மாடா வடக்குள மாடா?
தனக்காட்டு மாடம், தனக்காட்டு மாடம்.
தன்காட்டு மாடு தான். மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
6 மேட்ச் உள்ள மாடம்.
மேய்ச்சல் முறைக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஆமா, ஊத்துமலை பக்கம், ஊத்துமலை பக்கம்
நீங்க எந்த ஊர் வியாபாரி? ஊத்துமலை பக்கம். ஊத்துமலை தான் மாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
எந்தல இருந்து வரீங்க?
நாங்கள் மார்த்தாண்டத்துல இருந்து வரோம்.
மார்த்தாண்டத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ 3 மாடு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் 3 மாடு வாங்கிருக்கீங்க. இப்ப கையில இருக்க மாடு கைப்பால் மாடா?
கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு, கண்ணு மாடு கிடையாது. மூணுமே கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, 3 கைப்பால் மாடு.
மூணுமே கைப்பால் மாடு தான். எதனால கைப்பால் மாடு வாங்குறீங்க? சென மாடு வாங்கலாம், இல்லைன்னா கண்ணு மாடு வாங்கலாமே?
இது கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்குது.
விலை குறைவா கிடைக்கும் அப்படிதானே? அதனால வாங்கிருக்கீங்க.
ஆமா, இவங்க வந்து 10 சொல்லி இருக்காங்க.
எவ்வளவு கறவை சொல்லியிருக்காவ? 5 5 சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமா, 5 நான் ஒரு 8 கிடைக்கும்.
8 கண்டிப்பா கிடைக்கும் அப்படிதானே?
4 4 கிடைக்கும்.
சொன்ன விலை எவ்வளவு?
சின்ன விலை 35.
35. வாங்கின விலை எவ்வளவு?
வாங்கினது 26.
26. நல்லா குறைச்சுதான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, நல்ல விலை.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
நாங்க வந்து வீட்டுல ஒரு 10 மாடு வச்சிருக்கோம்.
10 மாடு வச்சிருக்கீங்க. ஓ, சொசைட்டி மாதிரி பால் கொடுத்துட்டு இருக்கீங்க. லோக்கல்ல கூட குடிக்கீங்களா? அப்படியா?
ஆமா,
அப்படி ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
அங்க எங்க ஊர்ல 60 ரூபா இருக்கு.
60 ரூபா.
ஆமா, நாங்க வந்து பருத்தி கொட்டை கொடுக்குறோம், அப்புறம் எள்ளு புண்ணாக்கு கொடுக்குறோம், கடலை புண்ணாக்கு கொடுக்குறோம், தேங்காய் புண்ணாக்கு கொடுக்குறோம்.
என்ன தீவனம் குடிக்கீங்க நீங்க மாட்டுக்கு? எள்ளு புண்ணாக்கு. இந்த நம்ம புளியங்கொட்டை அந்த இதெல்லாம் கொடுக்காங்களா? அது கொடுக்கறது இல்ல.
அதெல்லாம் எங்க கொடுக்கறது இல்லை.
முதல்ல கொடுத்தாங்க, இப்ப கொடுக்கறது இல்ல. அந்த ஏரியால அப்படிதான் கொடுக்குன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா நல்லா கறக்கும். மாடை கிளைமேட்டுக்கு மாடு நல்லா இருக்கும்ண்ணே.
நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும். நான் டெய்லி குளிப்பாட்டி எடுத்து நல்லா நீட்டா வச்சிருப்போம்.
நல்லா நீட்டா வச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா,
ஃபுல்லா மாடு மட்டும் தான் நீங்க வேலை. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரி.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலப்புறன்ல இருந்து வரேன்.
மேல ஊர்ல இருந்து வரீங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
அம்மா, இது முதல் தான் தலைத்தான்
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? தலையீத்து. கண்ணு என்ன கண்ணு?
காளைங்கன்னு
கண்ணு கால கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
அது 2-3 மாசம் இருக்கும்.
2-3 மாசம் இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க மாடு?
விலை சொன்னாரு 35,000 ரூபா சொன்னாரு.
35,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
28ன்னு முடிஞ்சிருக்கு.
28 முடிச்சிருக்கீங்க. சரி, கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
கறவை ஒரு 2 ரூபா இருக்கும்.
2 2 5 லிட்டர் பால் தான் இருக்கும்.
ஆமா, ஆனா இப்போ போதும்.
5 லிட்டர் பால் நம்ம காணாலா? இப்பவும் போதும்.
ஆமா, இளங்கன்னு இப்போ வாய்ப்பு இல்லை.
இளங்கனா வாய்ப்பு இருக்கா? இந்த மாடை பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
அது சரி 25 ரூபாய்க்கு மதிச்சேன்.
சரி, கூட 3000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, ரைட் ரைட் ரைட். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 2 மாடு கிடக்கு.
2 மாடு வச்சிருக்கீங்க. எந்த புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்கு?
இந்த புண்ணாக்கு நான் இப்போ மிச்சர் புண்ணாக்கு தான் போட்டுட்டு இருக்கேன்.
மிச்சர் புண்ணாக்கு தான் நல்லா பால் இருக்கா?
ஆமா ஆமா.
குச்சி புண்ணா கூட மிச்சர் புண்ணா நல்லா இருக்கு. சரி, ரைட் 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 ரைட்.
ஆ வணக்கம்.
நம்ம சந்தையிலே சென பார்க்கக்கூடிய நல்ல பெஸ்டான ஆள் நீங்க தான்.
ஆ 3000 மாடு.
சரி, எத்தனை ஆயிரத்து மாடு? 3000 மாடு. மாடு எத்தனை மாதம் செனையா இருக்கும்?
மாடு 10 நாள் வேணும்.
10 நாள்ல ஈனும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென நீங்க தான் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணீங்களா? 5 5 கறக்குண்ணே மாடு.
6 5 11 வரும்.
11 வரும். நம்ம தன்காட்டு மாடு தானா?
ஆமாம், பக்கத்து வீட்டு மாடு தான்.
பக்கத்து வீட்டு மாடு தான். எவ்வளவு விலை சொன்னாங்க?
50 ரூபாய்க்கு காட்டிட்டு இருக்கோம்.
50 ரூபாய் கேள்வி இருக்கு அப்படிதானே?
ம் ஆ 10 லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஆனா மாடு நல்ல மாடு. 10 லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கும்.
ம்.
சரி சரி சரி.
வணக்கம்.
எந்தல இருந்து வாரிய?
நாங்கள் கன்னியாகுமரி நாரில்
நார்ல இருந்து வாரிய. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
நாங்கள் 3.
3 கைப்பால் மாடு தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், தாய்ப்பால் மாடு.
3மே ஜெர்சி மாடு தான் வாங்கிருக்கீங்க.
ஜெர்சி இல்லை, அது வந்து கிராஸ்.
கிராஸ் கிராஸ் தொட்டு மாடு.
கிராஸ்
எவ்வளவு கறவை இருக்கு சொல்லியிருக்கா அந்த மாட்டுல?
கறவை ஒரு 5 லிட்டர் வச்சு ஒன்றுக்கு வரும். 5 6 6.
5 லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லியிருக்காவ?
விலை வந்து 30 35. அது
அது ஒண்ணு பெருசு. அந்த மாடு 35, இந்த மாடு
ஆமாம் 35. அதுவும் அது 35, இது 25.
25ன்னு வாங்கிட்டு போறீங்க. அது நல்ல, அது செனையோ?
அது சரியா இல்லை, பால் மாடு எல்லாம் பால் மாடு.
செனை இல்ல, எல்லாமே பால் மாடு தான். இங்க இங்கோட அங்க நல்ல கறவை உண்டோ?
ஆமாம், கரவன் கூடல் உண்டு.
கறவை கூடுதல் கறக்கும். என்ன தீவனம் குடிப்பிய?
நாங்கள் மாட்டு தீவனம், அந்த குச்சி, அந்த மிக்சிங் போல வரும்.
மாட்டு தீவனம். வேற? ஓ, மிக்சிங் அந்த தீவனம் குடிக்க.
மிக்சிங் எல்லாம் அதெல்லாம் போட்டு அங்கே 50 ரூபா, 60 ரூபா உண்டு, 50 ரூபா.
ஒரு லிட்டர் பால் நம்மளுக்கு எவ்வளோ? ஒரு 50 ரூபா கரை வருது அப்படிதானே? நல்ல
நாங்கெல்லாம் 50 ரூபா போட்டோம், 50 ரூபா போட்டா நாங்கள் கொடுப்போம்.
50 ரூபா போட்டு குடிக்கிய. லாபம் இருக்கா மாடு வளர்ப்புல?
ஆமாம், நாங்கள் என்ன இப்போ 3 எண்ணம் வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல? எத்தனை மாடு உண்டு?
வீட்டில் நேரத்து 2 எண்ணம் கிடந்து கொடுத்தோம். இப்போ அடுத்து மறுபடியும் இங்கே வாங்கிட்டு போகிறோம்.
கொடுத்து மறுபடியும் இங்க வந்து வாங்கி, இங்கதான் இப்போ வாங்கிலோ?
ஆமாம் ஆமாம், சின்ன பால் இருக்குது.
சொன்ன பால் இருக்கா இங்க சொன்னது?
5 நாள் ஆகும். எந்த நம்ம இங்கே இருந்துக்குள்ள கிளைமேட் அங்கே போன அப்புறம் எல்லாம் மாறும், எல்லாம் மாறி எடுத்து வர ஜிம் எல்லாம் கிளியர் ஆயிரும்.
மாடு எல்லாம் நல்ல பால் இருக்கும்.
பால் இருக்கு. இங்கே உள்ள எல்லாம் நம்ம வித்தியாசமான இருக்கும் பார்த்தீங்களா?
சரி சரி. ம் ம்
அங்கே போய் சாப்பாடுலாம் இங்கே எப்படி தண்ணி விட்டு நாங்கெல்லாம் அங்கே அப்படிலாம் வைக்க மாட்டோம், காட்டு வெள்ளம் வைப்போம்.
Okay okay.
அதெல்லாம் போட்டு வரத்தெல்லாம் போட்டு நல்லா வைப்போம்.
வச்சோன்னே நல்ல கறவை உண்டு.
ஆமாம், கரெக்டாக.
சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்லைங்களா?
நல்லா கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, கிடா காலங்கண்ணு.
கண்ணு கிடா இருக்குன்னா காலக்கண்ணா? காலக்கண்ணு.
ஆமா, காலங்கண்ணு.
மாடு தலைத்து மாடு தான் உங்களுக்கு?
மாடு ரெண்டு பல்லு தலையத்து மாடு.
தலைத்து மாடு தான்.
தலையத்து மாடு.
ரைட்டு. மாடு கறவை வச்சிருக்காவ?
அவங்க 8 லிட்டர் நாங்க.
8 லிட்டர். நம்ம கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமா, 7 லிட்டர் விடாது.
7 லிட்டர் கன்ஃபார்ம் போடாதுண்ணே.
கிடாரி நல்லா புன்மடு உள்ள கிடாரி, சூப்பர் கிடாரி.
நல்ல பின்மடி உள்ளதோ?
காம்பு நீளம்.
காமனு நல்லா ஜம்முட்டு இருக்கனே.
ஆமா, நல்ல கிடாரி.
ஊரிலாம் நல்லா இருக்கா?
ஒரு சூப்பரா இருக்கு.
குணம் நல்லா இருக்கா?
போனா சூப்பர் வேணும்.
தலைத்துனா எத்துன்னு சொல்லுவாங்கள.
அதெல்லாம் யார் வச்சா சின்ன பிள்ளைனாலும் கறக்கலாம்.
சின்ன பிள்ளைனாலும் கறக்கலாம். விலை சொன்ன விலை எவ்வளவு?
போனா சொன்னாலும் 38 ரூபா சொன்னாங்க.
38,000 சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளவு பிரதர்?
33.
சார் ரைட். இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
உங்க அம்மா இப்ப பார்க்க போறது மிக்சர் பண்ணாக்கு
என்ன புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்குமுக்கா? குச்சி புண்ணா போட்டா நல்ல பால் இருக்கு, கறவை இருக்குன்னா ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு?
நல்ல பால் இருக்கு. ஒரு பாரு 50 ரூபா.
50 ரூபா.
ம்,
Right, okay. இந்த 10 பால் மாடு வாங்கிருக்கீங்களோ?
மணப்பாறை சந்தையை விட சௌகரியம்.
சௌரியண்ணே. இந்த கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்களோ?
நம்ம கைப்பால் மாடு வச்சுருக்கோம்.
இது எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 3000 இருக்கும்.
3000. கறவை வச்சிருக்காவ?
அவன் கரை ஒரு 7 லிட்டருனா எனக்கு 3 3 6 லிட்டர் விடாது.
6 லிட்டர் பால் கன்ஃபார்ம் இருக்கு அப்படிதானே? இது உடசல் மாடு வாங்குற காரணம் என்ன பிரதர்?
நம்மகிட்ட போய் தேரும் நல்லா புண்ணா தண்ணி புல்லு பச்சை புல்லு விழும்.
யார் வேணா நான் ரெடி பண்ணிடலாமா மாடை?
ரெடி பண்ணிடலாம்.
சென எல்லாம் எனக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி
செனை இருக்கா போன வாரம் ஒன்று வாங்கிட்டு போனா 8 மாதம் செனை.
8 மாசம் தானே?
ஆமா, 8 மாதம் செனை. செனை இருந்தா செனை இருந்தா லாபம் தான், லாக்கு தான்.
நம்ம லக்கு இருக்குண்ணே, சென தான் லக்கு தான். இருந்தாலும் ரெடி பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிடலாம்.
சென ஊசி போடலாம். சென ஊசிக்கு எதுவும் பிடிக்கலன்னா என்ன மருந்து எதுவும் கொடுப்பீங்களா?
அப்படிலாம் கிடையாது. காலை செனை காலை வச்சுக்கோ, பெரிய காலை நல்ல காலை வச்சுக்கோ.
காலை நல்லா காலை வச்சிருக்கீங்களா? கரெக்டா அந்த பருவத்துல ஊசி போடல பிடிச்சிருக்கேன்.
ஆமா, கருத்துல காலையை போட்டு பிடிச்சிடும்.
அந்த கண்ணுட்டி வாங்கிருக்கீங்களோ?
கண்டியா மாண்டி இல்லை, அது வேற.
சரி. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
அம்பாசமுத்திரம் பக்கம் மன்னார்கோயில் வாகலம்.
மன்னார் கோயில்ல இருந்து வாரீங்க. ஒரு ஜெர்சி கண்ணுட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், சேர்த்து வைங்க.
எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்குங்க அது?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் கண்ணுட்டியா இருக்கும்.
ஆமாம், ஒரு கிலோ 10 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கியா?
நாங்கள் 7500ன்னு கொடுத்தாங்க.
7500 முடிச்சு வாங்கிட்டு போறேன்.
500
எதனால கண்ணுட்டி வாங்குறீங்களா? நமக்கு லாபம் இருக்காத ஐயா, இது ஏன் வாங்குறீங்க?
கடுக்குட்டி வாங்கி நம்ம வளர்த்து கொடுக்கணும்னு, வளர்க்கறதுக்கு பால் மாடு வேணும்னு நம்ம வளர்க்கோம்.
இத பால் மாடு ஆக்கணும்.
ஆமாம், பால் மாடு
பால் மாடு நம்ம போட்டு முதல் போட்டு வாங்க முடியல, நம்ம பட்ஜெட் கம்மியா இருக்கு.
வாங்குறது 30,000 40,000 கொடுத்து வாங்க முடியாது. அதனால நம்ம கணுக்குட்டியா வாங்கி வளர்த்து.
இது எவ்வளவு நாள் கழிச்சு பருவத்துக்கு வரும்யா?
இது 3 வயசு ஆன உடனே பருவத்து வந்து.
பருவத்துக்கு வந்துரும்.
ஆமா, வளர்ப்பை பொறுத்து 2 வயசுல வந்துடும்.
பருவத்துக்கு கொண்டு வந்து கரெக்டா சேனை சேர்த்து இதுல எவ்வளவு 2.5 வயசு கணக்கு.
ஆமா,
2 வயசுக்கு அப்புறம் எப்படினாலும் பருவத்துக்கு வரும், நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமா.
என்ன தீவனம் கொடுப்பிய?
நாங்க புண்ணா, கடலை புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு, வைக்கல் மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுருவோம்.
ம் ம் இதெல்லாம் கொடுத்து நல்லா அவுத்து விட்டு வீட்டுல வேற கண்ணுட்டி கிடக்கா?
இது கண்டி கிடக்கு.
கிடக்கு.
வீடு ஒரு 5 கன்று ஊட்டி.
5 கண்ணுட்டி. கண்ணுட்டியா தான் வாங்கி வளர்ப்பிய?
கண்ணுக்குட்டியாக வாங்கிக்குவோம்.
வாங்கி மாடாக்கி மாடாக்கி
மாடாக்கி பால் மாடு ஒன்று வச்சுக்கிட்டு மற்றது கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டே இருப்பிய, அப்படிதானே? சரி, ஓகே. இது எவ்வளவு பால் இருக்குங்க அந்த மாடு சென்னையாகி ஈனிச்சுனா?
இந்த மாடு ஜனான இந்த மாட்டுல வந்து இது அம்மையில வந்து 8 லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்க.
ஆ சரி,
நமக்கு ஒரு 5 லிட்டர் கறந்தாலும் நமக்கு லாபம் தானே.
லாபம் தானே. சரி சரி சரி, நன்றி நன்றிங்க.
நன்றி ஐயா. உண்டு.
கைப்பால் மாடு அப்படிதானே?
நம்ம கைப்பேர் மாடு.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு மூணாவது மாடு.
மாடு 3000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
கறவை 5-6 இருக்காங்க. மாடு 8 மாதம் தானே,
மாடு 8 மாசம் கன்ஃபார்ம் சென்னையா?
7 மாதம் இருக்காங்க அங்க.
ஆ ஆனா கன்ஃபார்ம் சென்னை.
ஆமா,
எவ்வளவு வேலை சொல்லுதிய?
விலை 30 ரூபா சொன்னா கேட்காங்க, 24 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
ஒரு 26 நாளும் விட்டுறலாம்.
26 நாள் விட்டுறேன். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
அங்கே தென்காசி ஆலங்குளம்.
தென்காசி ஆலங்குளம் வியாபாரி. சரி, நன்றி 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 நன்றி. அண்ணா ரெண்டு காலம் எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
70 ரூபான்னு வாங்கி.
70 ரூபா கரையில வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, பல் சேருது இப்போ தான்.
பல்லு எப்படி என்ன அது? பல்லு இப்பதான் சேருது அப்படிதானே? சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
உழவுக்கு.
உழவுக்காக வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
80 ரூபா சொன்னாங்க.
80,000 ரூபாய் சொன்னாங்க. கரெக்டா 70,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போறீங்க?
பெருங்குளம், ஏரல் பக்கம்.
பெருங்குளம், ஏரல் பக்கம். எத்தனை வருஷம் காலை வச்சுக்கலாம் நம்ம?
இது இன்னும் 10 வருஷம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இது என்ன இனங்கய்யா? காங்கேயம் கிடையாது, அது வேற. இது காங்கேயம் கிடையாது.
இது காங்கேயம் கிடையாது, இது நாட்டில் ஒட்டு.
நாட்டுல கொஞ்சம் கிராஸ்.
ஆமா,
சரி சரி. எப்போது இங்க மாடு வாங்கிலோ?
எப்போதும் இங்கே தான் வாங்குவோம்.
வருஷம் வருஷம் மாடு வாங்கினே வாங்குவே.
ஆமா, எப்போதும் வாங்குவோம்.
எப்போ அப்படி வாங்கிட்டு கரெக்டா ஒரு 2 வருஷம் கழிச்சு கொடுத்துருவியோ?
ஆமா, வேலைக்கு பொறுத்த மாதிரி இருந்தா கொடுத்துருவோம்.
சரி சரி சரிங்க, கொடுத்துருவீங்க. எது ரைட் எது லெஃப்ட்?
அப்படியே தான்.
அப்படியே தான்.
ஆமா, இது வேலை.
ஓகே, நன்றிங்க. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
எப்போது நம்ம மாடு எப்போ 2 மாடு கொண்டு வருவீங்க?
ஆமா ஆமா.
சரி, இன்னைக்கு 2 மாடு கொண்டு வந்திருக்கீங்க. மோட்டி டைப்பான மாடு.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணியா?
கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. சரி, மாடு ஒரு தலைத்தா ரெண்டாயிரத்தா?
3000.
3 கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
ஒரு நவ்வாலி இருக்கும்.
4 லிட்டர் பால். எவ்வளவு விலை சொல்லியோ?
விலை 37 ரூபான்னு வச்சு கொடுப்போம்.
37. எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி 33 ரூபாய்க்கு கேட்காங்க.
33 வரை தான் கேள்வி இருக்கு. ஆனா மாடு நல்ல மாடுனா?
மாநிலமா.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. நல்ல இது அருமையான மாடு. ஹச்சப்ல கிராஸான மாடு தானே?
ஆமா ஆமா.
கிராஸான மாடு. இது எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
இது 35.
35 ரூபா சொல்லுங்க. கறவை இருக்க மாட்டல?
ஒரு நாளைக்கு 8 லிட்டர் ஓடும்.
8 லிட்டர் ஓடும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் உங்க ஆசீர்வாதத்துல.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
அதில் 1 2 3 4 5 கொண்டு ஐயா.
5 கொண்டு வந்திருக்கீங்க. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா
இது கிரு கிராஸ்ல மாடு அப்படிதானே?
ஆமா, கரிஞ்சோல கிராஸு.
கிராஸ். கண்ணு கண்ணு மாடா எப்படி?
35 35. கண்ணு மாடு காலங்கண்ணு.
காளங்கண்ணு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 4 3 7 இருக்கு.
7 லிட்டர் பால் இருக்கு. 35 சொல்லிய.
ஆமா, 35 33 கொடுக்கலாம்.
33 கேள்வி எவ்வளவு இருக்கு?
32 வரைக்கும் கேள்வி.
32 வரை கேள்வி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ 32.
சரி, இந்த மாடு, இந்த சித்து மாடு 32 சொல்லிய.
ஆமா, பால் 4 ஒரு 3 இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? 4 3 இருக்கு.
ஆமா, என்ன ஒரு ஆயிரத்தை குறைச்சி கொடுக்க வேண்டியதான்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்? 1000 குறைச்சு கொடுத்துட வேண்டியது. அந்த மாடு செவல
அது 36.
36. சரி, கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
ஒரு அதாவது காலைல ஒரு 4 இருக்கும், சாயந்தரம் ஒரு 3 3.5 இருக்கும்.
3 இருக்கும். 3 இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஆமா, என்ன 10,000 குறைச்சிட்டு விட வேண்டியதான்.
10,000 குறைச்சு விட்டுற வேண்டியதான். இந்த ரெண்டு மாடு காலை வச்சிருக்கிறோ?
காளை காளை அதை அங்க தள்ளி போங்க.
காலை எப்படி? பல்லு எப்படி?
காளை 6 பள்ளி.
6 பல்லா?
ஆமா வா.
சரி, காங்கேயமா அது?
இது மதுரை.
மதுரை காளை.
ஆமா, மதுரை சோழவந்தான்.
சரி, எவ்வளவு சொல்லுதிய?
அதான் 45, 45,000 ருபீஸ்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு 43 கொடுக்கலாம்.
43 கொடுக்கலாம். நீங்க எந்த வியாபாரி?
நாங்க மதுரை.
மதுரை வியாபாரியா? சரி.
வர முனியம்மா ஊரு.